காரு இது ஆடி ஆஃபரில் கார் வாங்கிட்டியா?
ஆமாண்ணா, உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாது. இல்லை, அதான் அவன் தான் போஸ்ட் போட்டான் நம்ம சாரு.
யாரு சாரா? சார் இல்லாத அவரு தானே இன்ஃப்ளூயன்சரு, அப்படிதான் இருப்பாரு.
அப்புறம் நேற்று ஏதோ துணி கடைக்கு விளம்பரம் நடிக்க போனேமே.
சும்மா நானா ஒரு ஆட் ஷூட்.
ஆ? படம் வேறு நடிக்கிறியா?
அதெல்லாம் வதந்தி, அதெல்லாம் நம்பாதீங்க.
ஏய் இல்லை, ஏய் ஆயிரம் தாலையும் எங்கிட்ட மறைக்கக்கூடாது.
இல்லை, நான் அந்த மாதிரி எதா இருந்தாலும் நீங்கள் தானே கூட்டின்னு போறீங்க.
ம், இப்போ கார் எங்கே சேலத்தில் எடுத்தியா எங்கே எடுத்தியா?
கார் இங்கே இங்கே லோக்கல் தானே.
ம்,
ம், வாங்க காட்டலாம், வாங்க போகலாம்.
உன்னை நம்பி அவன் கொடுத்தான் காரு.
ஆடி ஆப்பர்ண்ணே, வேணாம் போவோம் ஃபஸ்ட்டு.
ஹலோ
நான் சொன்னா ம்
தம்பி, சுரேஷ் கார் வாங்கிட்டானா?
என்னண்ணா சொல்ற? நம்ம சுரேஷா?
ஆ, நம்ம சுரேஷே தான்.
ஏன்னா வண்டியே தரடபாம இருக்கும் பைக்கு, அதை மாத்தாம கார் வாங்கிட்டேனா?
ஆடி ஆஃபரில் ஏதோ இஎம்ஐ போட்டு வாங்கிட்டு இருக்கிறான்.
அடி சக்க, ஆடி ஆஃபர்ல சுரேஷ் கார் வாங்கிட்டானா?
இப்போ தான் நடிக்க ஆரம்பிச்சிட்டான்ல.
என்னவா இருக்கும்?
இந்த நேற்று கூட ஒரு ஷூட் போயிருக்கான்.
ஓ, அதான் இந்த லட்ச ரூபா பேமெண்ட் அதானே?
இன்னொரு லட்ச ரூபாயான்னு தெரில, அதான் நான் நடிக்க போயிருக்கேன்.
ம்.
அப்புறம் ஒரு படம் ஒன்று கம்மிட் ஆகிருக்குது. ஏன்னா இன்னும் 3 மாதம் கழிச்சு தான் ஷூட்டான்.
ஓ ம். அட்வான்ஸ் எப்படி ஒரு 5 லட்சம் கொடுத்துருப்பாங்க.
இந்த நேரில் கொஞ்சம் முன்னாடியே செல்ஃபி கிளிப்புன்னா முன்னாடியே பார்த்து எடுத்துக்க. அப்புறம் வந்து அவன் நார்மலாக ஃபோன் பண்ண எடுக்க மாட்டான்.
சரி, அப்போ நம்ம லடாக் போகிற ட்ரிப்பு சுரேஷ் காரை வச்சு முடிச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போ அந்த காரை பார்ப்போமா?
ஆனால் காரை பார்க்கணும்ண்ணா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே போகிறேண்ணா சுரேஷ்.
ஏ ஃபஸ்ட்டு அசாத என்ன கார் வாங்கிட்டேன்னு கேளு.
ம்.
ஃபோன் பண்ண அவனுக்கு என்ன சொல்கிறான்னு பாரு, பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம்.
ஆ. ம். ஆனால் ரொம்ப லென்த்தாக போதே.
இருக்கட்டும், பரவாயில்ல.
ஹலோ,
என்ன சுரேஷ், என்ன சுரேஷ், முன்னாடிலாம் ஒரு ரிங் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபோன் எடுத்துறதோ, இப்போ ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேன்ற, நான் பிஸியாக இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணுறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன், அப்பதான் நிறுத்திட்டு பேசுகிறேன்.
சுரேஷ், நீங்கள் வந்து பெரிய நடிகனாகலாம். நீ யாரு, எந்த நேரத்தில் என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன்னு எல்லாம் எனக்கு தெரியும். உன்னை பற்றி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், உண்மையா?
என்னண்ணா என்ன சொல்கிறீங்க?
பதட்டப்படுற மாதிரி நிறைய விஷயம் மாட்டிருக்கு. இல்லை ஏதோ வாங்கிட்டுன்னு கேள்விப்பட்டேன், உண்மையா?
இப்படிலாம் இது இருக்க வாய்ப்பு இல்லையா? ஆடியில் ஏதோ ஒரு ஆஃபர் ஒன்று வந்துச்சு, அதில் வாங்கினது தான்.
ஆடி ஆஃபரில் வாங்கினியா இல்லை எதில் வாங்கினேன்னு தெரியல. ஏதோ கார் வாங்கிட்டேன்னாங்க. முன்னாடியெல்லாம் வந்து ஒரு பென்ட்ரைவ் வாங்குறேன், ஒரு ஹெட்ஃபோன் வாங்கினா உடனே ஃபோன் பண்ணி சொல்லுவேன். இப்போ பெரிய கார் வாங்கியிருக்கேன், எந்த தகவலும் இல்லை. சரிப்பா, நல்லா இருந்தா சரி, சந்தோஷம்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இருந்தா வச்சிடாது, இருந்தா அண்ணா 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 ஒரு நிமிஷம் இருந்தா.
யாருமே நம்ப முடியலையே, கூடயே இருக்கிறானுங்க, ஏதோ பண்ணுறானுங்க, நம்ம கூட சொல்ல மாட்டேன்றாங்க. என்னவோ வாழ்க்கை என்ன இது. ஒருத்தன் சூனி வைக்கிறேன்னு சொல்கிறான், ஒருத்தன் கார் வாங்கிட்டு சொல்ல மாட்டேன்றான். ஒரு ஆள் எங்க இருக்கிறாருன்னே தெரியல.
ஸ்டீபண்ணா ஸ்டீபண்ணா,
சொல்லுப்பா, பார்த்துப்பா பார்த்துப்பா, எதுக்கு இவ்வளோ வேகம்?
இல்லைண்ணா, அவங்க நீங்கள் வேற ஃபோனை கட் பண்ணிட்டீங்க, நான் அங்கேருந்து ஓடி வந்தேண்ணா உங்களை பார்க்கறதுக்கு.
சரி, என்னதான் இருந்தாலும் நீ கார் வாங்கிட்டுப்பா, பணக்காரன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, வாண்ணா நம்ம போய் காரை பார்க்கலாம், வாண்ணா போ.
இல்லைப்பா, நீ பணக்காரன்
அதெல்லாம் வாயிலடி வாயிலடி பார்ப்பலாம்.
இல்லை, நீ சைக்கிளில் போகும்போது எனக்கு தெரியும்.
வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாண்ணா.
நான் இல்லைப்பா, நான் எடுக்கிற வாடகை சைக்கிளை நீ எடுத்து போய் ஓட்டுவே அப்படின்னு இந்த அண்ணனை மறந்துட்டியா?
மறந்துட்டியா? இல்லை
இல்லை, ஸ்கூலுக்கு போகும்போது கட்டடிக்கிறவேன்னு சொல்லிட்டு டீ அந்த டேபிளுக்கு அடியில உக்காந்துருந்தியே, அண்ணன் வந்து உன்னை காப்பாத்தி அதை மறந்துட்டியா?
வாடா போலாம்.
எல்லா பசங்களும் லவ் பண்றாங்க, நானும் லவ் பண்ற மாதிரி லெட்டர் கொடுன்னு சொல்லியா லெட்டர் வாங்கினி, அதை மறந்துட்டியா?
இல்லடா வாடா வாடா போ. வாடா போலாம்.
இதெல்லாம் மறக்காது. நீ கார் வாங்கினது மட்டும் நான் மறந்து பத்தியா?
வாடா போ. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காரை பார்க்கலாம்.
எங்க சுரேஷ் கார் காட்டுறேன்னு புது காரு பயங்கரமா இருக்கும் நாங்க.
இல்லைண்ணா இங்கே வீட்டான எடுத்தது இடம் இல்லை, அதான் கொஞ்சம் அவுட்டர் நிறுத்தி வச்சுக்கிறேன்.
எது இந்த காரா?
ஆ வாங்க, வலது கால் எடுத்து உள்ள வாங்க.
ஏய் ஏய், இதெல்லாம் புட்டு கொடுத்து பாம்புக்கு முக்கு போகுது வா.
அம்மா.
நான் கூட சுரேஷ் நல்ல கார் வாங்கியிருப்பான், லடாக் போலான்னு கனவோட வந்தேன். என்ன நீ என்கிட்ட சொல்லுன்னு வருத்தப்பட்டேன். ஆனா எனக்கு இப்ப ஏற்பட்ட நீ சொல்ற மாதிரி சஸ்பென்ஸ் கொடுப்பேன்னு எனக்கு தெரியல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஸ்கிராப் ஒரு வண்டி வந்துச்சா சரி எடுத்து போட்டு மாற்றி விட்டா ஒரு 5000 10,000 கிடைக்கும், அதுக்கோசரம் பார்த்துச்சு. இல்லைண்ணா உங்ககிட்ட யாராவது தப்பாக சொல்லிக்கிறாங்க, அது யாருன்னு எனக்கு தெரிஞ்சவனுமே.
எனக்கு ஃபோன்ல தான்ப்பா சொன்னாங்க.
யாருன்னா உங்களுக்கு அந்த ஃபோனில் சொன்னேன் அந்த சாரு.
இந்த அவர் தான்.
ஹலோ சுரேஷ், ஆடி தள்ளுபடியில் ஒரு கார் வாங்கிட்டான் தெரியுமா? வாங்கிட்டான், ஃபோன் பண்ணி கேளு. ஹலோ சுரேஷ், கார் வாங்கிட்டான் தெரியுமா? ஃபோன் பண்ணி கேளு. ட்ரீட் ட்ரீட். நம்ம Rocksuresh புதுசாக கார் வாங்கினுங்கிறான், எங்களுக்கெல்லாம் பார்ட்டி கொடுத்துட்டான். நீங்களும் ஃபோன் பண்ணி கேட்டு பார்ட்டி வாங்கிக்கோங்க. பார்ட்டி ஹெவி ஹெவி தான், அதே தான், அதே பெங்களூர் தான். ம்.